சார், தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்து பாமகவுடைய தலைவர்களுடைய அந்த மோதல் எப்படி பாக்குறீங்க? குறிப்பா குருமூர்த்தி அவர்களும் இந்த பேச்சுவார்த்தையில போய் கலந்துக்கிட்டாரு அப்படின்றத எப்படி பாக்குறீங்க? பாஜகவுடைய பின்னணியில இதை பார்க்க முடியுமா?
ஏற்கனவே நான் இது குறித்து பதில் கூறியிருக்கிறேன். அது முழுக்க முழுக்க அவர்களின் உட்கட்சி விவகாரம் அல்லது அவர்களின் குடும்ப விவகாரம். அதிலே நான் கருத்து சொல்வதற்கு எது ஏதும் இல்லை. ஆனால் இன்றைக்கு நடுவராக சென்றிருப்பவர் யார் என்பது ஒரு கேள்வியாக மாறியிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி தொடக்க காலத்தில் இடதுசாரி சிந்தனையாளர்களின் ஏகோபித்த வரவேற்பை பெற்றது, ஆதரவை பெற்று வளர்ந்தது, எழுச்சி பெற்றது. ஆனால் இன்றைக்கு வலதுசாரி அரசியலுக்கு அவர்கள் முழுமையாக போய்விட்டார்கள் என்பதை உணர்த்தக்கூடிய வகையிலே இந்த பஞ்சாயத்தார்களின் முயற்சி வெளிப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி இடதுசாரி அரசியலால் தான் எழுச்சி பெற்றது என்பதை இன்றைக்கும் ஜனநாயக சக்திகளாக இருக்கிற அனைவரும் நன்கு அறிவர். ஆனால் அது ஒரு வலதுசாரி இயக்கமாக மாறிவிட்டது என்பது, அதன் அடிப்படையில் பஞ்சாயத்து செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கு வெளிப்படையாக அம்பலமாகி இருக்கிறார்கள் என்பது தமிழ் மக்களுக்கு வெளிச்சமாகி இருக்கிறது.
தமிழக வாழ்வுரிமை.